ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் ஆயுர்வேத மருத்துவத்தை மேம்படுத்தும் மத்திய அரசின் நடவடிக்கைகள் என்ற தலைப்பில் நேர்காணல் இடம்பெறுகிறது. இதுகுறித்து நம்மிடையே உரையாடுகிறார் திருவாரூரைச் சேர்ந்த ஆயுர்வேத மருத்துவர் டாக்டர் பாலா கார்த்திக். வணக்கம் டாக்டர். ஆயுர்வேதம் என்றால் என்ன, அதன் முக்கிய பங்களிப்பு குறித்து சொல்லுங்க டாக்டர்.
நேயர்களுக்கு வணக்கம். எளிமையாக சொல்வதுன்னா, ஒரு நீண்ட பிணியற்ற ஒரு ஆயுளை தருவது ஆயுர்வேதம். ஆயுர்வேத சிகிச்சைக்கு இரண்டு முகங்கள் உண்டு. ஒன்று ஆரோக்கியத்தை பாதுகாப்பது, இரண்டாவது நோயை குணப்படுத்துவது. ஆரோக்கியத்தை பாதுகாக்க தினசரி நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் ஒன்று. இரண்டாவது நோயை குணமாக்குவதற்காக மூலிகை மருத்துவ முறைகள், உடலை சுத்தப்படுத்தி மீண்டும் நோய் வராமல் பாதுகாக்கும் பஞ்சகர்மா சிகிச்சை முறை, உடலை பலப்படுத்தும் ரசாயன சிகிச்சை முறை ஆகியவை இதில் அடங்கும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே general medicine, paediatrics, gynaecology, E N T, surgery அறுவை சிகிச்சை, சைக்காட்ரி, ஜீரியாட்ரிக்ஸ், டாக்ஸிகாலஜி என பல பிரிவாக பிரிந்து மக்களுக்கான மருத்துவ சேவையை முழுமையாக ஆயுர்வேதம் வழங்கியுள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆயுர்வேத சிகிச்சையின் மகத்துவம் நம் நாட்டில் மட்டுமின்றி கிரீஸ், சீனா, ஈராக், தென்கிழக்கு ஆசியா, இலங்கை, நேபாளம் மற்றும் திபெத் நாடுகளிலும் பரவியிருந்துள்ளது. உதாரணமாக ஹிப்போக்ரேட்ஸ் என்றும் கிரீஸ் நாட்டு மருத்துவரின் நூலில் இரு நாட்டின் மருத்துவ முறைகளில் மூன்று தோஷம், வாத பித்த கபம் எனும் தோஷம், பிணி நோயின் பாதிப்பு, தோற்றம் இவற்றின் அடிப்படையில் முப்பத்தி ஆறு விதமான மருத்துவ முறைகளில் ஆயுர்வேதம் மற்றும் கிரீஸ் மருத்துவ முறைகளில் உள்ள ஒற்றுமை தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. முதலில் எங்களுடைய சிகிச்சை முறையில் நோயாளிகளிடம் அவர்களின் நோய்க்கான காரணம் மற்றும் ஆயுர்வேதம் பரிந்துரைக்கும் உணவு முறைகளை மற்றும் வாழ்வியல் முறைகளை தெளிவாக விளக்குகிறோம். முழுவதும் மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட கஷாயங்கள், சூர்ணங்கள், மாத்திரைகள் மற்றும் லேகியங்களை நோயின் தன்மையை அடிப்படையில் பரிந்துரை செய்கிறோம். எவ்வளவு காலம் சிகிச்சைக்கு தேவைப்படும் என்பதையும் நோயின் தீவிரத்தின் அடிப்படையில் நிர்ணயம் செய்கிறோம். தேவைப்படும் பட்சத்தில் கேரளிய பாரம்பரிய ஆயுர்வேத சிகிச்சை முறைகளான தாரா, பிழிச்சல், கிழி, அபியங்கம், லேபம் முதலிய சிகிச்சைகளையும் மேற்கொள்கிறோம். உள்நோயாளி பிரிவில் ஒவ்வொரு நாளும் நோயாளியின் முன்னேற்றத்தை பதிவு செய்கிறோம். இவ்வாறு எங்களிடம் வரும் நோயாளிகளிடம் முழுமையாக நோயிலிருந்து விடுபடுவதை உறுதி செய்த பின் மீண்டும் நோய் ஏற்படாத வண்ணம் சரியான உணவு பழக்க வழக்கங்களையும் ரசாயனம் போன்ற உடலை பலப்படுத்தும் மருத்துவ பரிந்துரைகளையும் செய்கிறோம்.
ஆயுர்வேதத்தின் முக்கிய பிரிவுகள் கூட ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. ஆயுர்வேத மருத்துவத்தின் மீது மக்களின் விழிப்புணர்வு அதிகரித்துள்ளதா? அதற்கான காரணம் என்ன டாக்டர்?
நிச்சயமாக அதிகரித்துள்ளது. மத்திய அரசின் ஆயுஷ் துறையின் முயற்சியாலும் ஆயுர்வேத மருத்துவர்களின் அர்ப்பணிப்பாலும் பல மடங்கு நம்பிக்கை மற்றும் விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கொரோனா பெருந்தொற்றுக்கான பிந்தைய காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை மக்கள் நன்றாக உணர்ந்துள்ளனர். அதனால் பாரம்பரியம் மற்றும் ஆயுர்வேத மருத்துவ முறைகளை நாடும் மக்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. மேலும் அதில் உள்ள ஈடுபாடு மற்றும் பாரம்பரிய சார்ந்த உணவுப் பொருட்களை பயன்படுத்துதல் இவற்றிலும் மக்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருகிறது.
ஆமா டாக்டர், இப்ப கோவிட் தொற்று காலத்துல கூட நிலவேம்பு குடிநீர் அருந்தணும்னு சொல்லி பரிந்துரைச்சாங்க. அதை எல்லாரும் பின்பற்றினதே நம்ம பார்த்தோம். அடுத்ததா ஆயுர்வேத பாரம்பரிய மருத்துவ சிகிச்சையில இந்த பத்தியம் போன்ற நடைமுறைகள்லாம் மக்களிடையே ஏதேனும் சுணக்கம் ஏற்படுதா? இந்த மாதிரி நடைமுறைகள் வந்து ரொம்ப கடினம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா இது அவசர காலகட்டத்துல குடும்பத்துல வந்து ரெண்டு விதமான சமையல் சமைக்கணும், இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் ரொம்ப கடினம் இல்லையா? அதனால கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் மக்களிடையே இருக்கா?
பத்திய முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையான ஒரு பழக்க வழக்கம் தான். அதாவது உதாரணத்துக்கு ஒரு சர்க்கரை நோயாளி இனிப்பு சுவையை குறைக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு உப்போட அளவு வந்து குறைவா உபயோகப்படுத்தணும் அப்படிங்கறது சொல்றோம். தோல் பாதிப்புகள் அதிகமா இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் வந்து நல்லது, எந்தெந்த உணவுப் பொருட்கள் வந்து அவங்களுடைய அரிப்பு அதிக அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதையும் விளக்குறோம். அப்போ இது ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு அந்த பத்திய முறைகளை சார்ந்துதான். ஒரு நோயின் தாக்கத்தோட ஒரு அஜீரணமும் ஏற்படும் பொழுது உடல் மேலும் பலவீனமாகிவிடும். அப்போ ஒண்ணு, உங்களுக்கு அந்த நோய்க்கு நாம கொடுக்கக்கூடிய தீர்வு சரியான அளவுல கொடுக்க முடியாது. ரெண்டாவது, சிகிச்சைக்கான காலகட்டமும் அதிகரித்துட்டே போகும். இதனால எளிதாக செரிக்கும் உணவுகளை பரிந்துரைக்கிறோம். இந்த எளிதாக செரிக்கும் உணவு பழக்க வழக்கம் தான் நாம பத்தியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். எதெல்லாம் உங்களுக்கு நோயோட தாக்கத்தை அதிகப்படுத்துமோ அந்த உணவு முறைகளை வந்து நாம அபத்தியம் அப்படிங்கறது நம்ம சொல்றோம். இப்ப உதாரணத்துக்கு ஒரு டைபாய்டு பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு கஞ்சியை தான் அவங்களால செரிக்க முடியும். அதே இது நோயிலிருந்து அவங்க மீண்ட பிறகு நார்மலா எல்லா உணவுலையும் அவங்களால எடுத்துக்க முடியும். அதே போல அந்த நோய் பாதிப்பு அடிப்படையில தான் நம்ம உணவு பழக்க வழக்கங்களை வந்து நம்ம பரிந்துரை செய்கிறோம்.
நோயின் தாக்கத்தை குறைக்க பத்திய நடைமுறைகள் அவசியம்னு புரியுது டாக்டர். பாரம்பரிய மருத்துவ முறைகள்ல சிகிச்சை எடுக்கும் பொழுது நீண்ட காலம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற மக்களோட மனநிலை எப்படி இருக்கு டாக்டர் இப்போ?
அந்த மனநிலை இன்னுமே வந்து இருக்கிறது. அதை வந்து நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு நோய் ஏற்பட முக்கியமான காரணம் தவறான உணவு பழக்க வழக்கமும் நமது வாழ்வியல் முறைகளில் நாம் செய்யும் தவறுகளும் தான். அதனால் உடலின் சமநிலை பாதிக்கப்பட்டு நோய் ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு காலை எழுவதில் ஆரம்பித்து இரவு படுக்கும் வரை நம்முடைய உடலில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வும் ஏதாவது ஒரு வாத பித்த கப் தோஷங்களில் ஏதேதும் ஒரு சமநிலையை பாதிக்கிறது. அது பாதிக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த உணவு பழக்க வழக்கமும் வாழ்வியல் முறையும் நமது மருத்துவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஆயுர்வேத மருத்துவம் என்பது ஒரு ப்ராசஸ். ஒரு மனித உடலுக்கு இயற்கையாகவே ஒரு நோயை எதிர்த்து போராடும் சக்தி என்பது உள்ளது. இந்த சக்தி எதனால குறையுது அப்படின்னா இந்த உணவுலையும் வாழ்வியல் முறையிலையும் நாம செய்யக்கூடிய தவறு தான். இதே இந்த சக்தி இயல்பா இருக்குங்கிறதையும் இது குறைஞ்சிட்டே போகுது அப்படிங்கிறதையும் நவீன ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த சக்தி குறையும் பொழுது இயற்கை முறையிலும் உணவு முறையிலும் அதை சரி செஞ்சோம் அப்படின்னா முழுமையா அந்த நோயை விட்டு நம்மால வெளிவர முடியும்.
ரெண்டாவது உடலை மேலும் பலப்படுத்திக்கவும் முடியும். இந்த ஒரு ப்ராசஸ் வந்து உடம்புல நடக்கணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட கால கட்டத்துல அந்த நோயாளி மருத்துவரின் கீழே அவங்களுடைய சொல்ற வழிகாட்டுதல் படி நடக்கிறது ரொம்ப அவசியம். அப்பதான் அவர் முழுமையான ஆரோக்கியமானவராக மாற முடியும். இந்த ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருக்கு இல்லையா, இந்த அளவு தான் இந்த ப்ராசஸிங் டைம் அப்படின்னு நம்ம சொல்றது. ஒரு தடவை இந்த ப்ராசஸ்க்குள்ள முழுமையா நோயாளி வந்து தன்னை ஈடுபடுத்தி மருத்துவரோட முழு ஆலோசனையும் கேட்டு நடந்து பின்னாடியும் அவருடைய அந்த வழிநடத்துதல் படி உணவு முறைகளையும் வாழ்வியல் முறையும் மாத்திக்கும் பொழுது முழுமையான ஆரோக்கியமான மனிதராக அவரால் மாற முடியும். இவ்வாறு தனி மனிதர் மட்டுமல்லாமல் சமுதாயத்தை ஆரோக்கியமானதாக மாற்றுவதே ஆயுர்வேதத்தின் முக்கிய நோக்கம்.
சிறப்பா சொன்னீங்க டாக்டர். நோய் நிரந்தரமாக தீரணும்னா கால அளவு அவசியம் அப்படிங்கிறது அடுத்து மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ள ஆயுஷ் துறையின் பணிகள் என்ன?
புரிய வச்சிங்க.
இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் ஆயுர்வேதத்தின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மத்திய அரசின் ஆரோக்கிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்தியாவின் ஆரோக்கிய மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆயுர்வேதம் மட்டுமின்றி சித்தா, ஹோமியோபதி முதலிய மருத்துவ முறைகளின் மூலமும் சிறந்த மருத்துவ சேவையை தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகிறது.
ஓகே டாக்டர், கடந்த பத்து ஆண்டுகள்ல ஆயுர்வேத மருத்துவத்தின் வளர்ச்சி குறித்து சொல்லுங்க டாக்டர்.
கடந்த நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆயுர்வேத தினம் அனுசரிக்கப்பட்டது. இதன் மூலம் ஆயுர்வேதம் முன் எப்போதும் இல்லாத வகையில் மிகவும் பிரபலமாகியுள்ளது. சமீபத்தில் பிரகிருதிகா பரீக்ஷன் என்னும் செயலி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு நாடு முழுவதும் மக்கள் தங்களின் உடலின் தன்மை மற்றும் உணவு முறைகள் குறித்து ஒரு விழிப்புணர்வை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
நன்றி டாக்டர். அடுத்ததா ஆயுர்வேத சிகிச்சை முறை, அதாவது பழைய காலத்துக்கும் இப்போ நம்ம வந்து ஒப்பீடு செய்யும் பொழுது நவீனமயமாகி உள்ளதா?
அதன் ஆராய்ச்சி விவரங்களையும் சொல்லுங்க டாக்டர்.
ஆயுஷ் ஆராய்ச்சி தளம் மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி கவுன்சிலின் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. அவற்றில் C C R A S Central Council for Research in Ayurveda and Siddha மொத்தம் நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று ஆராய்ச்சி கட்டுரைகளை பதிவு செய்துள்ளது. ஆயுர்வேத மருந்துகளுக்கு தர நிர்ணயம் ஜிஎம்பி அமெண்ட்மெண்ட்ஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு கோவை ஏவிபி ரிசர்ச் ஃபவுண்டேஷன் மற்றும் கலிபோர்னியா யூனிவர்சிட்டி இணைந்து கடந்த ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியிட்ட ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மூட்டுவாதம் பற்றிய ஆராய்ச்சியில் ஆயுர்வேத மருத்துவத்தின் மூலம் சிறந்த மூட்டுகளுக்கான சிகிச்சையை அளிக்க முடியும் என்றும் மீண்டும் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸுக்கான பாதிப்புகள் உடம்பில் அதிகமாகாமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதையும் உறுதி செய்துள்ளனர்.
மத்திய அரசின் ஆயுர்வேத பல்கலைக்கழகம் குஜராத்தில் செயல்பட்டு இருக்கு. அந்த பல்கலைக்கழகத்தோட பணிகள் என்னென்ன, என்னென்ன துறைகளில் அங்கே பயிற்றுவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லுங்க டாக்டர்.
குஜராத் ஆயுர்வேத பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு குஜராத் மாநில அரசின் சட்டத்தால் நிறுவப்பட்ட ஆயுர்வேத துறையின் ஒரு முன்னோடி சட்டப்பூர்வ பல்கலைக்கழகமாகும். அதன் முதன்மை நோக்கம் ஆயுர்வேதம் மற்றும் அதன் சார்பு அறிவியல் துறைகளில் பயிற்சி, சிகிச்சை, ஆராய்ச்சி, விரிவாக்கம், உலகளாவிய மேம்பாடு மற்றும் பரப்புதல் ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் நிறுவனமாக இருத்தல், ஆயுர்வேதம் மற்றும் சார்பு அறிவியல்களின் பாரம்பரியம் அறிவின் பாதுகாவலராக பணியாற்றுதல், சிறந்த ஆயுர்வேத மருத்துவர்களை உருவாக்குதல், ஆயுர்வேதம் மற்றும் அதன் சார்பு அறிவியல்களில் கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சிக்கான திறமையான மனித வளங்களை உருவாக்குதல், ஆயுர்வேதம் மற்றும் அதன் சார்பு அறிவியல்களுக்கான சிறந்த மையமாக பணியாற்றுதல், சமூகத்தின் ஆயுர்வேத அறிவை பரப்புதல், ஆயுர்வேதத்தை பரப்புவதற்கான விரிவாக்க நடவடிக்கைகளை மேற்கொள்வது ஆகியவையாகும். இளங்கலை கல்வியை தவிர பல்கலைக்கழகம் ஆயுர்வேதத்தின் பல்வேறு பாடங்களில் முதுநிலை கல்வியையும் இந்த துறையில் உயர்மட்ட மருத்துவ மற்றும் பரிசோதனை ஆராய்ச்சியையும் நடத்தி வருகிறது. வெளிநாடுகளில் ஆயுர்வேதத்தின் வளர்ந்து வரும் பிரபலத்தை கருத்தில் கொண்டு உலக அளவில் ஆயுர்வேதத்தை பரப்புவதற்கான நிறுவனமாக பணியாற்றும் பொறுப்பை பல்கலைக்கழகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆயுர்வேத மருந்து அறிவியல், ஆயுர்வேத மருத்துவ தாவர அறிவியல் மற்றும் யோகா, இயற்கை மருத்துவம் ஆகிய துறைகளில் பல்கலைக்கழகம் பாடங்களை வடிவமைத்துள்ளது. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் லத்தீன் அமெரிக்காவின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டு மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளில் குறுகிய கால மற்றும் நீண்ட கால படிப்புகள் மற்றும் மருத்துவ பயிற்சியில் கலந்து கொள்கின்றனர். பல்கலைக்கழகம் பரந்து விரிந்த வளாகம் மற்றும் உள்கட்டமைப்பை கொண்டுள்ளது. நோயாளிகளின் சிகிச்சை, ஆராய்ச்சி மற்றும் மாணவர்களின் மருத்துவ பயிற்சிக்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட படுக்கைகள் கொண்ட உட்புற வசதி மருத்துவமனைகளை கொண்டுள்ளது. பஞ்சகர்மா, க்ஷாரசூத்திரம் போன்ற சிறப்பு ஆயுர்வேத சிகிச்சைகளுக்கான வசதிகளை கொண்ட பல்கலைக்கழக மருத்துவமனையில் பல்வேறு ஓபிடிகளில் புறநோயாளி பிரிவில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொள்கின்றனர். நரம்பியல் கோளாறுகள், பக்கவாதம், மூட்டுவலி, நோய் எதிர்ப்பு சக்தியில் உள்ள கோளாறுகள், தோல் நோய்கள், மூல நோய் மற்றும் பிஸ்டுலா போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட ஏராளமான நோயாளிகள் இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று முழுவதுமாக குணமடைந்து வெளியேறுகின்றனர். நன்கு நிறுவப்பட்ட மூலிகை தோட்டங்கள் கற்பித்தல் மற்றும் பயிற்சிக்கு கிடைக்கின்றன. இந்த வசதிகளில் பெரும்பாலானவை இந்திய அரசு மற்றும் குஜராத் அரசு ஆகியவற்றால் இலவசமாக வழங்கப்படுகிறது.
ஆயுர்வேத பல்கலைக்கழகத்தில் என்னென்ன பாடங்கள்லாம் பயிற்றுவிக்கப்படுகிறது,
வெளிநாட்டு மாணவர்கள்லாம் வந்து படிக்கிறாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய மருத்துவ முறைகளை படிக்க மாணவர்களிடையே தற்பொழுது
ஆர்வம் எந்த அளவுல காணப்படுது?
தற்போது இந்திய அளவில் வருடத்திற்கு முப்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்த குறியீட்டின் மூலம் இந்திய அளவில் ஆயுர்வேதத்தில் எவ்வளவு தேவை அதிகரித்துள்ளது என்பதையும் மாணவர்களிடமும் பெற்றோர்களிடமும் எவ்வளவு மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டுள்ளது என்பதையும் உணர முடியும். நாடு முழுவதும் C C I M Central Council of Indian Medicine அனுமதியுடன் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. தமிழகத்தில் மட்டும் நாகர்கோவிலில் அரசின் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி மற்றும் சென்னை, கோவை, காஞ்சிபுரத்தில் தனியார் கல்லூரிகளும் செயல்பட்டு வருகின்றன.
சிறப்பா சொன்னீங்க டாக்டர். அடுத்ததா பல்வேறு அரசு மருத்துவமனைகள்ல ஆயுர்வேத மருத்துவத்திற்குன்னு தனி பிரிவு செயல்பட்டு இருக்கு, அது குறித்து சொல்லுங்க டாக்டர்.
இந்திய அளவில் மூவாயிரத்தி இருநூத்தி ஐந்து இடங்களில் முழுமையான அரசு ஆயுர்வேத மருத்துவமனைகள், நானூத்தி பதினான்கு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளும் செயல்பட்டு வருகின்றன. இதன் மூலம் அரசு மருத்துவர் வேலைவாய்ப்பு பிரகாசப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாடுகளில் இருந்து வருபவர்களுக்கு ஆயுஷ் விசா அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் மருத்துவ பயணம் முன் எப்போதும் இல்லாத வகையில் அதிகரிக்கப்பட்டு உலக அரங்கில் இந்தியா மிகப்பெரிய மருத்துவ மையமாக மாறியுள்ளது.
ஆயுர்வேத மருத்துவம் குறித்தும் மத்திய அரசு இதனை மேம்படுத்தும் வகையில் எடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்தும் விரிவா சொன்னீங்க டாக்டர். நன்றி.
நன்றி, வணக்கம்.